Welcome to tamil astro channel. உங்களுக்கு ஏதோ பிரச்சனை வருகிறது என்பதை உணர்த்தும் 4 அறிகுறிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த பிரச்சனை என்ன, எதுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வருது, அதுக்கான காரணம் என்ன, இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு எப்போ வரும், ஏன் வருது, இது வர்றது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பற்றி தெளிவாக விரிவாக பார்க்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்க்குற உங்கள் நல்ல மனதுக்கு நன்றிங்க. வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது வர்றது இயல்பு தான். நம்ம வாழ்க்கையிலையும் இதே போல தான் கஷ்ட நஷ்டங்கள் வரும். அதை சமாளிப்பது எல்லாம் நம் கையில தான் இருக்குங்க. கடவுளின் ஆசீர்வாதத்தோட நம்முடைய முயற்சியினாலும் சரி செய்து கொள்ளலாங்க. ஆனால் சில நேரங்கள்ல நமக்கு தொடர்ந்து கஷ்டங்கள் மட்டுமே வந்து கொண்டிருக்கும். வீட்டில் நடக்கும் நிகழ்வுகள் எதுவுமே நம் மனதுக்கு திருப்தியாக இருக்காது. இதை போல நம்முடைய நிலைமை சரியில்லை என்று நாமே சில அறிகுறிகள்னால உணர்ந்து கொள்வோம். அப்படி உங்களுக்கு தோன்றினால் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து விடுங்கள். அது என்னவென்று இப்போது இந்த வீடியோவில் விரிவாக தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை வைத்து நம் மனதிற்கு ஓரளவுக்கு புரிந்து விடுங்க. இந்த சகுனம் சரியில்லை, இப்படி நடப்பது அப்படிங்கிறது நமக்கு நல்லதில்லை, ஏதோ பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற அறிகுறிகள் எல்லாம் நமக்கு தெரிந்துவிடும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொதல் அறிகுறி வீட்டில் அடிக்கடி கண்ணாடி பொருட்கள் உடைவது. அது முகம் பார்க்குற கண்ணாடியாக இருக்கலாம், இல்லது கண்ணாடி டம்ளரு, இல்லை கண்ணாடி பொருள், இல்லை வாட்சில் கண்ணாடி உடையிறது, இந்த மாதிரி கண்ணாடி குறிப்பிட்டு வண்டியில் கண்ணாடி உடையிறது, இந்த மாதிரி குறிப்பிட்டு கண்ணாடிகள் மட்டும் பார்த்தீங்கன்னா உடையும். இரண்டாவது அறிகுறி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல்நிலை கோளாறுகள் வருவதுங்க. வீட்டில் நிம்மதியான ஒரு மனநிலை இல்லாமல் இருக்கிறது. அதாவது என்ன அப்படின்னா, உடல் நல கோளாறுனா நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுவாங்க. அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறது அப்படிங்கிறது இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆபத்து வரக்கூடியதை உணர்த்துது அப்படிங்கிறதான். அடுத்ததாக மூணாவதாக பார்த்தீங்கன்னா, அடிக்கடி சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படுங்க. விபத்துக்கள் ஏற்படும்னா, நீங்கள் உதாரணத்துக்கு வீட்டுக்குள்ளேயே நடந்து போயிட்டு இருக்கீங்கன்னா ஏதாவது தடுக்கி கீழே விழுந்துருவீங்க, அல்லது பிக்கெட்ல இருந்து ஸ்லிப்பாகி கீழே விழுந்துருவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடிய அறிகுறிங்க.
நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு ஏதாவது நடந்துக்கிட்டே இருக்கும். வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், ஏதாவது சம்பந்தமே இல்லாமல் சட்டு சட்டுன்னு சண்டை வரும். காரணமே இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்க சண்டை போடுவாங்க. அப்படியே உங்களுக்கு என்ன பண்ணுறது, நீங்கள் எவ்வளோ அமைதியாக இருந்தாலும் ஒரு வார்த்தை வாயை திறந்தாலே அது சண்டையில் போய் முடிஞ்சிரும். அந்த மாதிரியான ஒரு லைஃப் வந்து மாறும். இந்த மாதிரி வந்து நடந்து கொண்டே இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைக்கு முன்னெச்சரிக்கை அறிகுறியாகத்தான் இதெல்லாம் நமக்கு நம் தெய்வங்கள் காட்டுங்க. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டே இருந்தா கடவுள் என்னை மட்டும் ஏன் சோதிக்கிறாரு, நான் எத்தனை கடவுளை கும்பிட்டேன், ஆனால் வந்து எந்த கடவுளும் என்னை காப்பாற்றலையே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த கடவுள் தான் இப்படியான ஒரு அறிகுறியை வந்து நமக்கு காட்டுது. இப்படியெல்லாம் தெரியும் போதே நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்படி இருக்கிறதோட ஒரு சின்ன பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சிட்டாலே போதுங்க, அந்த பெரிய பிரச்சனைகள்ல இருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது போல கெட்ட சகுனம் உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது அரச மரத்தை சுத்த வேண்டியதாங்க. இந்த அரச மரம் வந்து பரிகாரத்தை சனிக்கிழமையில செய்யணும். சனிக்கிழமை எப்போ செய்யணும்னா காலையில் குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருந்து நேராக அரச மரம் இருக்க இடத்துக்கு போயிடுங்க. அகல்ல நெய், அதாவது விளக்கு, மண் விளக்கு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், இதில் வந்து ஏதாவது ஒன்று ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஏற்றுனதுக்கப்புறம் அரச மரத்தை எத்தனை முறை சுற்றி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 முறை வந்து சுற்றி வரணும். இப்போ இந்த பரிகாரம் நாளைக்கு செய்ய போறீங்க அப்படின்னா மொதல் நாளே இதெல்லாம் வாங்கி வச்சிடுங்க தயாரா. காலையில போகும்போது இதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருக்காதீங்க. இந்த பரிகாரத்தை செய்யும் போது எந்த காரணத்தை கொண்டும் மரத்தை வந்து தொடக்கூடாது. அந்த மரத்தை தொடாம சுத்தி வரணும். விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறம் நேராக வீட்டுக்கு தான் வரணும். சரி, விளக்கு ஏற்றிட்டு நம்ம அப்படியே வேலைக்கு போயிடலாம், விளக்கு ஏற்றிட்டு இவங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரலாம், ஒரு கடைக்கு போயிட்டு வரலாம், இந்த மாதிரி எங்கேயாவது வந்து வேறு எங்கேயுமே வந்து செல்லக்கூடாதுங்க. இப்படி அரச மரத்தை சுற்றி விட்டு வீட்டுக்கு வந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா வீட்டில் 5 மிளகு எடுத்துக்கோங்க. நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா மிளகு, இந்த ஜீரகம் மிளகு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மிளகு ஒரு 5 எடுத்துக்கோங்க. ஒரு வெள்ளை துணியும் எடுத்துக்கோங்க. இந்த மிளகு 5 அதில் போட்டு ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிட்டு இந்த தீபத்தை எங்கே வேணும்னாலும் ஏற்றலாம்.
பூஜை அறை, வரவேற்பறை எங்கு வேணாலும் ஏற்றலாம், தவறில்லை. இதை ஏற்றும் போது உங்க வீட்டுக்குள் இருக்கும் கெட்ட சக்தி, எதிர்மறை எண்ணங்கள் அகலும். உங்களுக்கு வர இருக்கும் ஆபத்துக்களும் விலகுங்க. நம்ம நினைக்கிற சின்ன பரிகாரத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பெரிய பிரச்சனை சரியாகுமா அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா சரியாகுங்க. இந்த சின்ன பரிகாரத்தை செய்யறதுனால நமக்கு ஒன்றும் பெரிய நஷ்டம்லாம் இல்லை. ஆனா இதை செய்யும் போது நமக்கு வரும் பெரிய பெரிய ஆபத்து எல்லாமே நீங்கிடும். அப்படின்னா நல்லது தானே. இந்த இரண்டையுமே உங்க நேரம் சரியில்லை அப்படின்னு நீங்க உணரும் வேலையில உடனடியா செய்துக்கோங்க. பிரச்சனைகள் சரி செய்து கொள்ளுங்க. இப்படி செய்யறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற பிரச்சனைகள்ல இருந்துமே வந்து காத்துக்கொள்ள முடியும். ஒரு சில குறிப்பிட்ட பிரச்சனைகளுக்குரிய பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். உங்களுக்கு அரசு பணி கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கும்பகோணத்திற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பட்டீஸ்வரத்துல வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய அஷ்டபுஜ துர்க்கைய தரிசிச்சுட்டு வாங்க. துர்க்கையை வந்து சிவப்பு வஸ்திரம், எலுமிச்சம்பழ மாலையினால அலங்கரிச்சு வில்வத்தால நமஸ்காரம் நாம பூஜை செய்து ரவா கேசரியை படைத்து பக்தர்களுக்கு கொடுங்க. இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். இதே வந்து உங்க வீட்டில் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஆரோக்கியம் பெறணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. 3 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து காளஹஸ்திக்கு சென்று சிறப்பு வழிபாடு செய்து வாருங்க. நான் அது ரொம்ப லாங்காக இருக்குதுங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை அப்படி கூட போய்க்கலாம். உங்களால் முடியும் போது நீங்கள் 3 செவ்வாய்க்கிழமை போகிறதுக்குள்ளேயுமே உங்களுடைய ஆரோக்கியம் பெட்டராயிடும். அபிஷேகம் செய்தால் இன்னும் நல்லது. பால், இளநீர், கரும்பு, தேன் அபிஷேகத்தோட சிறப்பு பூஜையும் நடத்தி வெள்ளி நாகர பூஜை செய்து அந்தணருக்கு தானம் கொடுங்க. இன்னொன்று வந்து மன நிம்மதி பெற பரிகாரங்க. இதுக்கும் பரிகாரம் இருக்குங்க. மன நிம்மதிக்கு மயிலாடுதுறை அருகாமையில் உள்ள தருமபுரம் பால்புரிநாதர் தேன் அமுதவள்ளி அருள் பாலிக்கும் கோவிலுக்கு சென்று சிறப்பு வழிபாடு நடத்துங்க. கல்யாணம் வந்து தள்ளி போயிட்டே இருக்கா, எந்த வரனுமே அமையலையா, அப்போ இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கர்நாடக மாநிலம் திருக்கோகர்ணம் மகாபலேஸ்வரர் கோகர்ண நாயகிய மகா பிரதோஷ நாள் அன்னைக்கு தரிசிங்க. சிறப்பாக வழிபட்டு பால் அபிஷேகம் செய்து 21 நெல் பொறி உருண்டைகளை வந்து படைத்து பூஜிங்க. சிலருக்கு வந்து சொந்தமாக தொழில் செய்யணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அதுக்கான பணம் கிடைக்காது. பணம் கிடைச்சாலும் சரியான ஒரு கைட் வந்து கிடைக்காது. இந்த மாதிரி இருக்கிறவங்க சிதம்பரம் சேத்தியாத்தோப்பு அருகே உள்ள திருக்கூடலையாற்றார் அதில் ஈசனை வந்து நந்தனவல்லபேஸ்வரரை ரோகிணி நட்சத்திரத்தன்று தரிசித்து வாங்க. சந்தன காப்பு வந்து கொன்றை பூ, நாகலி பூ, இந்த நாகலிங்க பூன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பூ, மந்தார பூ, இதனால் அலங்கரித்து அர்ச்சனை கொண்டு பூஜித்து முடித்து தயிர் சாதம் படைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் பக்தர்களுக்கும் கொடுங்கள். உங்களுக்கு சொந்த தொழில் வந்து அமையும். இதே வந்து குழந்தை பாக்கியம் அமையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குருவாயூரில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் படத்தை அலங்கரித்து வைத்து அவல் வெண்ணெய் நிவேத்தியை தாமரை மாலையை அலங்கரித்து பூஜித்து செய்வாங்க. குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற ஆன்மீக கேள்விகள் இருந்தால் தெரிந்து கொள்ள கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.